ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சே, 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 அப்படி சொல்லக்கூடாது. இது புது கண்டஸ்டன்ஸ். பிக் பாஸ் தொடங்கினாலே வந்து உங்களுக்கு ஃபுல் என்டர்டைன், எனக்கு ஃபுல் கண்டென்ட். அப்ப நிறைய பேர் கிளம்பி இருப்பாங்க. அதுல ஒரு ஆள் தான் நான்.
ஏன் உனக்கு இந்த வேலை?
நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேணுமென்ற இல்லை, ஏனென்றால் அவங்க தான் இந்த யூடியூப்ல வந்து பிக் பாஸை பற்றி இந்த ஏழு வருஷ பிக் பாஸையும் வந்து ரிவ்யூ பண்ணவங்க அவங்க தான். அவங்க விமர்சனம் பண்ணாத ஆட்களே இல்லை. அவ்வளோத்துக்கு இவங்க ரெண்டு பேரை பற்றி நிறைய விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. விஜய் சேதுபதியை பற்றிக்கு ரிவ்யூ பண்ணாம இருக்க முடியுமா?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஹாய் மக்களே, வணக்கம். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சே, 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 அப்படி சொல்லக்கூடாது. ஆட்டமும் புதுசு, ஆட்களும் புதுசு. இந்த ப்ரோமோவை வச்சு மூன்று மாசமா எங்களை வந்து ரொம்ப எதிர்பார்ப்புடன் வெயிட் பண்ண வச்சிருந்தாங்க. யாருடா இது புது கண்டஸ்டன்ஸ் வர போறாங்க, இது புதுசு புதுசா யார் யார் இருக்க போறாங்க, யாரை கொண்டு வர போறாங்க, அதுல நானும் வருவேன், நான் முக்கியமான ஒரு ஆள் என்று எதிர்பார்த்தோம். இருந்தால் கடைசியில பாத்தீங்கன்னா இந்த Bigg Boss season eight, yes Bigg Boss season eight வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா கண்டஸ்டன்ட் பாத்தீங்கன்னா விஜய் டிவி பிரபலங்களை தான் கொண்டு வந்து போட்டுருக்காங்க. வேறு யாருக்கள் வர விருப்பம் இல்லைன்னு சொன்னாங்களா என்னென்று விளங்கல. ஆனா ஃபுல்லா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கவாசி பேருமே விஜய் டிவி பிரபலங்கள் தான். சரியா? அப்ப இதுல புது கண்டஸ்டன் எதுன்னு எனக்கு விளங்கவில்லை. சிலது விஜய் சேதுபதி சிலது அவரை சொன்னாரோ என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் விஜய் டிவி எனக்கு பார்க்க வந்து பிக் பாஸ் பார்க்குறேன்னா இல்லை விஜய் டிவி கொண்டாட்டம் பார்க்கணுன்ற மாதிரி போச்சுது. So Bigg Boss season Bigg Boss தொடங்கினாலே வந்து உங்களுக்கு ஃபுல் என்டர்டைன், எனக்கு ஃபுல் கண்டென்ட், எனக்கு மட்டுமே எல்லாருக்குமே ஃபுல் கண்டென்ட். ஓகேவா? அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸை ரிவ்யூ பண்ற ஃபட்மன் வந்து இப்போ பிக் பாஸுக்குள்ள போயிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக யார் வர போறாங்களே உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கு, விஜய் சேதுபதிக்கு எதிர்பார்ப்பு இருக்கு, எனக்கு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்ப இந்த கண்டனை விட முடியுமா? அப்ப நிறைய பேர் கிளம்பி இருப்பாங்க. அதுல ஒரு ஆள் தான் நான்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
நான் வந்து சரி அவரோட அளவுக்கு வராட்டி சரி ஓகே நாமளும் பிக் பாஸை ரிவ்யூ பண்ணுவோம்னு தொடங்கி இருக்கிறேன். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ். ஓகேவா? இந்த வீக்கெண்ட் வந்து என்ன நடந்தது, கண்டக்ட் கண்டஸ்டன்ஸ் இன்ட்ரோடக்ஷன் தான் நடந்தது. ஸோ ஒவ்வொரு ஒரு கண்டஸ்டன்ட் பற்றி தான் நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து ரிவ்யூ பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்றால் நம்முடைய ஃபட்மன் ரவீந்தர் சந்திரசேகர் தான். அவங்க தான் முதல் வாராங்க. அவங்கள பற்றி சொல்ல வேணுமெண்டா அது அவங்கள பற்றி நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேணுமெண்டா இல்லை. ஏனென்றால் அவங்க தான் இந்த யூடியூப்ல வந்து பிக் பாஸை பற்றி இந்த ஏழு வருஷ பிக் பாஸையும் வந்து ரிவ்யூ பண்ணவங்க அவங்க தான். அவங்கள இவ்வளோ விமர்சித்திருப்பாங்க. இப்போ அவங்க அவங்கள வந்து மற்றவங்க விமர்சிக்கட்டும் பண்ணிட்டு இப்போ பிக் பாஸுக்குள்ளே போயிருக்கிறாங்க. அதான் அவங்க அவங்க வந்து இப்போ பிக் பாஸ் இப்போ ஏழு பிக் பாஸ் வரைக்கும் இந்த சீசன் செவன் வரைக்குமே அவங்க வந்து ஒவ்வொரு ஒரு கண்டஸ்டன்ட்டை பற்றி, பிக் பாஸை பற்றி, ஆண்டவரை பற்றி அப்படி நிறைய வந்து ரிவ்யூ போட்டுக்கிறாங்க. அப்போ அவ அப்படி ஒரு ரிவ்யூ பண்ணி விமர்சித்தவர் வந்து இப்போ வந்து பிக் பாஸுக்குள்ள போயிருக்கன்றைக்கு எல்லாருக்குமே ஒரு ஷாக்காக தான் இருந்திருக்கு. என்னண்டா அடடா, என்னண்டா இப்போ அப்படி விமர்சித்தவரை வந்து என்ன மாதிரி விமர் விமர்சிக்க விமர்சிக்க போறாங்களேன்னு எங்களுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்புடன் இருக்குது. என்னண்டா ஒரு பயம் இல்லாம போயிருக்கிறாரு, அடடா இருந்தாலும் இப்படி பயம் இல்லாம போயிருக்கிறான்னு அந்த கேள்வியை கூட நம்மளுடைய விஜய் சேதுபதி கேட்டிருக்கிறார். அடடா நீங்க இப்படி வந்து விமர்சித்த நீங்கள் இப்படி போறீங்களே, அதுக்கு அவர் நல்ல வடிவா பதில் சொல்லியிருப்பார். நல்ல கலைஞர் வந்து நல்ல கலைஞருக்கு அழகு வந்து அந்த விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வதுன்னு அவர் சொல்றார். சரி, ஓகே, விமர்சனங்களை ஏற்றுக்கொள்றதா நல்ல கலைஞர்களுக்கு அழகு இல்லைன்னு இல்லைண்டா. சில பேர் வந்து நல்லா சொல்லுவாங்க, சில பேர் கெட்ட சொல்லுவாங்க. கெட்டது அதில் தான் நாங்கள் வந்து மேல் மேலே முன்னுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனாலும் நீங்கள் எவ்வளோ விமர்சித்திருக்கிறீங்க, அதே மாதிரி எத்தனை பேர் உங்களை விமர்சிப்பாங்க. ஸோ அந்த விமர்சனத்தை தாங்கிக் கொள்கிற தன்மையும் வேண்டும். ஸோ அந்த தன்மை உங்களுக்கு இருக்கிறான்றதை இனி போகிற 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 வா வாரங்களில் தான் இருக்கின்றது. பட் இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏற்கனவே பிக் பாஸ் செவன் வரைக்கும் உங்களுக்கு வந்து எப்படி பிக் பாஸ் நடந்ததுன்னு தெரிஞ்சிருக்கும், நிறைய விமர்சனம் செய்திருக்கீங்க. ஸோ அந்த விமர்சனம் செய்த அளவுக்கு நீங்களும் விளையாட வேணுமன்றதான் மக்களுடைய ஆசை, என்னுடைய ஆசை. ஓகேவா? All the best mister Fatman.
ஐயா முருகா, நீ எல்லாரையும் காப்பாத்துறலாம் வேற விஷயம். ஆனா அந்த எம்பிய கொஞ்சம் ஸ்பெஷலா காப்பாத்துப்பா.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்முடைய தீபக். தீபக் என்றாலே நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரியாமல் இருந்திருக்காது. விஜய் டிவியில் தீபக் டிடி இவங்கள் தான் ப்ரோக்ராம், இவங்களோட ப்ரோக்ராம் எல்லாருக்குமே ஜாலியாக பார்த்துட்டு இருப்பாங்க. ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சிறு சிறு படங்கள் நடிச்சுங்க, சீரியஸ்லாம் நடிச்சுங்க. அவங்க இதுக்குள்ள என்னத்துக்கு வர்றாங்களேன்னு அவங்க சொல்கிறாங்களேன்னு பார்த்தீங்கன்னா, தான் வந்து இப்போ ஆங்கராக இருந்திருக்கிறேன், ஆக்டராக இருந்திருக்கிறேன், நிறைய ப்ரோக்ராம்கள் எல்லாம் செய்திருக்கிறேன். பட் அந்த ஆக்டரான்ற இதில் வந்து தன்னால் சாதிக்க முடியலை. சரி, இது பிக் பாஸுக்கு வந்து ஏதாவது ஒரு சாதிக்கணும், ஏதாவது ஒரு தன்னை கொண்டு ஒரு முத்திரை பதிக்கணும் மட்டும் அவர் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கார். ஓகே, ஆனால் தீபக் வந்து நீங்கள் செய்யக்க ப்ரோக்ராம்லாம் செய்யக்க வந்து செம்ம ஃபேனாக இருக்கும். இப்போ தீபக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நடிகர் அண்ட் நல்ல தொகுப்பாளர். என்னென்னா இப்போ எவ்வளோ ஜோடி சீசன் எல்லாம் பார்க்க வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப வடிவாக ரொம்ப வடிவாக கதைப்பேன், நல்ல ஜாலியாலாம் கதைப்பேன். ஸோ அவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறபடியாக அண்ட் அந்த என்னென்னா இப்போ கதைக்கிற தன்மை கூடுதலாக இந்த பிக் பாஸ் எட்டில் பாருங்க. நான் இனி போகிற போகிற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பார்க்க இந்த கதைக்கிற தன்மை உள்ள ஆட்களை தான் இந்த பிக் பாஸ் எட்டுக்குள்ள போட்டிருக்கிறாங்க. எல்லாரையும் பாருங்க. இப்போ வந்து ரிவ்யூ பண்ண இப்போ வந்து ரவீந்திரா இருக்கட்டும், வந்து இப்போ தீபக்கா இருக்கட்டும், நீ அடுத்த ஆள் வர்றது பாருங்க, அவங்களுக்கு அந்த கதைக்கிற தன்மை இருக்கிறபடியா வந்து கூடுதலாக இப்போ அவங்க வந்து அதுக்குள்ள வந்து ஜெயிக்க வேணும். அதாவது ஜெயிக்கணும்னா கப்பை வின் பண்ணுறேன்ல, மற்றவங்களோட எதிர்த்து போறார எதிர்த்து கதைச்சுக்கிற தன்மை அவங்களுக்கு இருக்கு. So Deepak all the best. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்ஜி ஆனந்தி. எனக்கு வந்து ஆர்ஜி ஆனந்தி வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். என்னென்னா அவங்களுடைய யூடியூப்ல வந்து புக் ரிவ்யூ தான் பண்ணுவாங்க. எல்லா புக் ரிவ்யூ பண்ணிக்கு அந்த ஒவ்வொரு புக்கும் வந்து வாசிக்கணும்னு ஆசை வரும். என்னென்னா எனக்கெல்லாம் வந்து புக் வந்து வாசிக்கிறதெல்லாம் பிடிக்காது. ஓகேவா?
என்னென்னா எனக்கு இந்த டைம் எடுத்து புக் வாசிக்க, ஆனால் அவங்கள்ட்ட புக் ரிவ்யூ பார்த்துன்னா அந்த புத்தகம் வாசிக்கணுமென்ற ஆசை வந்து நான் ரெண்டு மூணு புக் வாசிச்சிருக்கேன். அப்படி இப்போ எப்படி பணக்கார வர்றது அப்படின்னு அவங்க அந்த கதைக்கிறத வைக்க கதைக்கிறத வச்சு அதோட இது என்னடா இந்த புக்குக்குள்ளே இருக்குன்னு, ஏன்னா அவங்களும் அந்த புக்கை வாசிட்டு அவங்களே அதுக்குள்ளேயே இதுண்டி அவங்களோட கதை திறமை என்னன்னா ஒரு அங்கரை தாண்டி ஒரு புக் ரிவ்யூ பண்ணுறது ஈஸியான விஷயம் இல்லை, அது எல்லாருக்கும் வராது. பட் அவங்க ரிவ்யூ பண்ணிக்க சும்மா பார்க்கவே ஆசையாக இருக்கும். ஏன்னா அவங்களோட கதை எனக்கு வந்து அவங்களோட கதையில் உண்மையாக ஸ்பீச்சில் நான் வந்து அவ்வளோ திறக்கம் நான் மயங்கி இருக்கிறேன். அவ்வளோத்துக்கு எனக்கு வந்து அவங்க என்னோட இன்ஸ்பிரேஷன் அண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆர்ஜி கூட. ஸோ அவங்க வந்து எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். அண்ட் இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் வந்து ஆக்களோட இப்போ போராடுறதுனோட சைக்காலஜி, அவங்க வந்து நிறைய புக்ஸ்கள் படிச்சிருக்கிறபடியாக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நிறைய சைக்காலஜி சம்மந்தமான எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்குன்றது, எப்படி ஒருத்தங்களோட வந்து எதிர்த்து போராடுறது, எதிர்த்து கருத்துக்கள் தெரிவிப்பதுன்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு நிறைய அறிந்து வச்சிருப்பாங்க, அறிந்து வைத்திருக்கிறாங்க. ஏன்டா இவ்வளோ புக்ஸ், ஆயிரக்கணக்கான புக்ஸ் வாசிச்சவங்களுக்கா இல்லாத எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அவங்களுக்கு வந்து இதில் சொல்லிக் கொடுக்கணும் இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்ஜி ஆனந்தி இதில் வந்து the best contestant தான் நான் சொல்லுவேன். எனக்கு பிடிச்சதுக்காக சொல்லல, அவங்களுடைய இவ்வளோத்து இதுகளை வச்சு நான் சொல்கிறேன். So all the best. Darshika இந்த பிக் பாஸ் தொடங்குறதுக்கு முதலே நான் வந்து பொன்னி பொன்னி சீரியல் ப்ரோமோ தான் பார்க்குறேன். நான் சீரியல் பார்க்குறேன்ல, பொண்ணு சீரியல் என்னடா புதுசாக வந்திருக்கு, இந்த அந்த பொண்ணு என்னத்தை தூக்கிட்டாங்களேன்னு நான் ஜோதிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தான் விளங்கிட்டு அடடா அந்த பொண்ணு இந்த பிக் பாஸுக்குள்ள வந்துட்டுது. ஓகே சரி தர்ஷிகா, நீங்கள் வந்து அப்பா இல்லாமல் நிறைய ப்ரோக்ராமை நான் பார்த்துருக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள் அப்பா இல்லாமல் நீங்கள் தான் தனியால் இருந்து சிங்கப்பெண்ணாக இருந்து ஒரு குடும்பத்தை நடத்தி வர்றீங்கன்னு உண்மையாகவே அது பாராட்டப்பட்ட விஷயம்தான். பட் என்னென்னா நீங்கள் இப்போ பிக் பாஸை தேர்ந்தெடுக்குமே உங்களுக்கு கொண்டு ஒரு முத்திரை படிக்கிறதுக்கு அண்டு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கு நல்ல விஷயந்தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ வெளியில் நீங்கள் எவ்வளோ போராட்டணும், பிக் பாஸில் வந்து போராடி ஜெயிக்கிறது வந்து உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்குமென்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இதுலேயும் வந்து நீங்கள் வெளியில் எப்படி நீங்கள் ஒவ்வொரு ஒரு எதிர்கொண்டீங்களோ அதே மாதிரி இதுலேயும் எதிர்கொள்ள வேணுமன்றது வந்து என்னுடைய ஆசை. சத்யா சத்யாவை வந்து நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாண்டு தெரியல. ஏண்டா ரம்யாவை வந்து தெரிஞ்சிருக்கு பிக் பாஸ்ல வந்தவங்க எத்தனையாவது பிக் பாஸ் எனக்கு ஞாபகம் இல்லை. அவங்களோட ஹஸ்பண்ட் தான் சத்யா. சத்யா சீரியல் நடிகர். அண்ட் அவர் முக்கியமாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அவர் நல்லா தெரிஞ்சது வந்து நான் அண்ணா சீரியல்ல இருந்தேன். அது நான் சீரியல் பார்க்குறேன், ப்ரோமோ பார்க்குறேன்னா. ஸோ அந்த ப்ரோமோ பார்க்குறதுலேருந்தே அவங்களோட நல்ல அதில் வந்து அவருக்கு ஒரு நல்ல கட்டம் இருக்குது. ஸோ சத்யா பற்றி நிறைய எனக்கு தெரியாது. ஆனாலும் அவங்க வந்து ஒரு நல்ல அவங்கள்ட்ட க கதையை வச்சு இதுன்னு வச்சு இப்போ மற்றவங்க மாதிரி இப்போ ஆர்ஜி ஆனந்தி, ரவீந்தர், தீபக் அளவுக்கு வந்து அவங்களுக்கு பேச்சு திறமை, அடுத்தது இந்த ரிவ்யூ பண்ணுற திறமையால் வந்து அடுத்தது விமர்சிப்பதெல்லாம் வந்து அவருக்கு இருக்குதான்றது எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சீரியல் ஆக்டரை தான் நான் பார்த்துருக்கிறேன். ஸோ இனி பிக் பாஸ்ல அவர் எப்படி இருக்க போறார், இன்னும் ஒரு முகம் இருக்கான்றது இனி நாங்கள் பார்த்து தான் தெரிஞ்சுக்கொள்ளலாம். தர்ஷா குப்தா வந்து குக் வித் கோமாளியில் வந்துருக்கிறாங்க, ரெண்டு மூணு படம் நடிச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அண்டு குக் வித் கோமாளியில் அவங்களுக்கு தெரியாத ஆட்களே இருந்திருக்காது. அவங்க வந்து இப்போ இதில் வந்தது எதிர்பார்ப்பு இருந்தது, இந்த எல்லாருமே எதிர்பார்த்தவங்க தர்ஷா குப்தா வருவாங்க வருவாங்கன்னு. ஸோ அது அதே மாதிரி வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஏதாவது ஒன்று நாங்கள் சாதிக்கணும்னு. ஸோ அவங்களுக்கு வந்து சிலது வந்து ஒரு சான்ஸ்கள் தேடியும் வந்திருக்கலாம். அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு புதுசாக ஒன்றுமில்லை. இனி அவங்க தர்ஷா குப்தா வெளியில் ஓவராக கழிச்சுட்டு இருந்தாங்க, உள்ளுக்குள்ளேயும் அதே மாதிரி நல்லா செய்வாங்கன்னு எதிர்பார்ப்பு. ஜெஃப்ரேன்ற ஒரு ஆக்க வந்திருக்கிறாங்க. உண்மையாக எனக்கு அவங்கள பற்றி தெரியாது, ஏன்னா நான் இது வரைக்கும் அவங்கள பற்றி பார்த்ததில்லை. புது சிங்கர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க அவங்க வந்து புதுசாக வரைக்கும் வந்து நாங்கள் ஊக்கம் கொடுக்கணும். ஏனென்றால் இப்போ விஜய் டிவி பிரபலங்களையே போட்டிருக்கிறாங்க. ஆனால் இதில் புதுசாக இந்த ஜெஃப்ரே, அடுத்த முத்துக்குமாரன் அண்டு இப்போ யூடியூபர், அடுத்த சிங்கரை போட்டது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏனென்றால் ஒரே விஜய் டிவி பிரபலம் இல்லாமல் வெளியில இருந்து மக்களை கொண்டு வந்துருக்கிறாங்கன்றைக்கு சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இப்போ நடித்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அடுத்தது என்ன மாதிரி இப்போ விமர்சனங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குது. பட் இவங்கள் வந்து புதுசுன்றபடியாக முத்துக்குமாரனுக்கு இருந்திருக்கும், அவர் யூடியூபர்ன்றபடியாக அவருக்கு வந்து விமர்சனங்களை வந்து எதிர்கொண்டிருப்பார். ஜெஃப்ரே வந்து என்ன மாதிரியோ தெரியலை. ஸோ இவங்கள் ரெண்டு பேரும் வந்து விமர்சனங்களை எதிர்கொண்டு மென்மேடி வின் பண்ணணுன்றதான் என்னுடைய ஆசை. ரஞ்சித் சார் ரஞ்சித் சார் வந்து சின்ராசு உங்களுக்கே தேவையில்லாத வேலைன்னு தெரியலை. நீங்கள் என்னத்துக்கு இந்த பிக் பாஸுக்கு வந்தீங்களேன்னு தெரியலை. பாக்கியலட்சுமி சீரியல்லையே பாக்கியலட்சுமி சீரியல்லையே நீங்கள் இருந்திருக்கலாம். அந்த சீரியல்லையே நீங்கள் வந்து வந்து என்னத்துக்கு போறீங்களேன்னு கூட எங்களுக்கு விளங்கல. அதுக்குள்ள பிக் பாஸுக்கு நீங்கள் வேற வந்திருக்கிறீங்க, அது என்னத்துக்குன்னு எனக்கே புரியலை. உண்மையாக நீங்கள் பிக் பாஸுக்கு வரணுமான்றதை வடிவா யோசிச்சுட்டு வந்திருக்கலாம். ஓகே, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குன்னு தான் நட பிக் பாஸுக்கு போகணும் நம்மளை தெரிஞ்சு உங்களுக்கு தெரியாத ஆட்கள் இருந்திருக்காது. உங்களுக்குன்னு ஒரு இமேஜும் இருக்குது. ஸோ இமேஜை காப்பாற்றிக் கொள்ளுங்க.
No comments, simply waste.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா அண்ட் சச்சனா. சச்சனாவே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மகாராஜி படத்தை பார்த்துருப்பீங்க. அதில் வந்து விஜய் சேதுபதியோட மகளாத்தான் அவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த படம் உண்மையாகவே அந்த படம் சும்மா நல்ல படம், பார்க்காதவங்க பாருங்க. அண்ட் அதில் வந்து எவ்வளோ கெட்டிக்கார பொண்ணை நல்லா நல்லா உண்மையாகவே நல்லா நடிச்சிருப்பாங்க. அதில் விஜய் சேதுபதியை விட இந்த பொண்ணு தான் உண்மையாகவே ஹைலைட்டாக இருக்கும். அவ்வளோத்துக்கு நல்ல படம், அவ்வளோத்துக்கு அந்த தைரியம் எனக்கு பிடிச்சிருக்குது. அதே மாதிரி இந்த பிக் பாஸ்ல வந்து ஒரு சின்ன பொண்ணு, இந்த விழா கண்டஸ்டன்ஸ்க்கே சச்சினா தான் ஒரு சின்ன பொண்ணு, அவங்க இதுக்குள்ள வந்துருக்கிறாங்கன்றைக்கு வந்து அவங்களுடைய தைரியம் எனக்கு பிடிச்சிருக்கு. அண்ட் சௌந்தர்யா பற்றி சொல்லணுமென்றைக்கு வந்து எனக்கு உண்மையாகவே சௌந்தர்யா யாருன்னு தெரியாது. ஸோ அவங்கள பற்றி நான் விமர்சிக்க விரும்பல.
நம்மளுடைய சுனிதா, சுனிதாண்டாலே Cooku with Comali season dance அப்படித்தான் தெரியும், ஓகேவா? சுனிதாவை கடடா விஜய் சேதுபதி ஒரு கவிதை எழுதுனா அந்த கவிதை இருக்கே. சுனிதா, நான் உங்களை ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். பிக் பாஸுக்குள்ள போனீங்க ஓகே, உங்களோட ஆசை ஓகே, ஆனால் அந்த உள்ளுக்குள்ளே போய் கவிதை சொல்கிறேன், பாட்டு பாடுறேன், எங்களை வந்து டார்ச்சர் பண்ணாமல் தயவு செய்து. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ விஜய் டிவி வந்து நல்லா தெரியும், ஏன்னா அதில் இப்போ எத்தனையோ வருஷமாக இருக்கிறீங்க, குக் வித் கோமாளியில் வந்துருக்கிறீங்க எத்தனையோ வருஷமாக, அடுத்தது இவ்வளோ ப்ரோக்ராம்கள் செய்திருக்கீங்க. ஆனாலும் உங்களுக்குன்னு ஒரு முத்திரை பதிக்கணுன்றதுக்காக தான் நான் I think நீங்கள் வந்து இந்த பிக் பாஸுக்குள்ளே வந்திருக்கிறீங்க. அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம் தான். என்றால் என்னதான் எவ்வளோ ப்ரோக்ராம்கள் செய்தாலும் அந்த தனக்குன்னு ஒரு அடையாளம் தேவைன்னு எதிர்பார்ப்பாங்க. நான் நினைக்கிறேன் நீங்கள் அந்த அந்த அடையாளத்தை தேடித்தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. So all the best. ஆனால் தயவு செய்து இந்த பாட்டு பாடி அடுத்தது கவிதை சொல்லி எங்களை மட்டும் போர் அடிக்காதீங்க. அடுத்தது பவித்ரா ஜனனி. பவித்ரா ஜனனி வந்து இந்த தென்றல் வந்து தோ என்னை தொடுமண்டு பெரிய கலெக்டர்னு மட்டும் நினைச்சிட்டு இதுக்குள்ள உள்ளுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் இப்போ அப்படியே அந்த ஐடியா விட்டுருங்க, சரியோ? நீங்கள் இவ்வளோ நாளாக நாடகம் நடிச்சுட்டு இருந்த நீங்கள் ஓகே, விஜய் டிவி இதுக்குள்ள எடுத்து உங்களை போட்டுச்சுதா இல்லாட்டி நீங்கள் தான் இதுக்குள்ள வந்து விழுந்தீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் அப்போக்கு கலெக்டராக இருந்தது வந்து அந்த நாட அந்த பா நாடகத்தை பார்த்தே எங்களுக்கு அரவாசி பேருக்கு பைத்தியம் பிடிக்காத மாதிரி தான் போச்சுது. அதே மாதிரி நீங்கள் இந்த பிக் பாஸ்லேயும் வந்து இந்த அதே கரெக்டரோட இருக்காமல் இப்போ நல்ல வாண்டும் இருக்காம கெட்ட வாண்டும் இருக்காம, ஓகேவா, அந்த மென்டல்ல இருக்காம நீங்கள் வந்து ஓகே, உங்களுக்கு வந்து என்னதான் நடிப்பு எக்ஸ்பீரியன்ஸுகள் விமர்சனம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் பிக் பாஸுக்குள்ள வந்து இவ்வளோ பதினெட்டு பதினெட்டு கண்டஸ்டன்ஸுக்கு எதிராக நீங்கள் வந்து எதிர்கொள்ள வேணும். ஸோ அந்த எதிர்கொள்ளுவீங்களான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆ ஜாக்லின் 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 வந்து விஜய் டிவியில் ப்ரோக்ராம் செய்துட்டு கொஞ்ச நாளாக காணாமே போயிட்டாங்களா. அடடா இந்த பொண்ணு எங்கே போயிட்டுதுன்னு நான் நானே யோசிச்சுட்டு இருந்தேன், என்னடா நடந்திருக்கும் அந்த பொண்ணுக்குன்னு.
என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
ஓகே, பிக் பாஸுக்கு வந்த ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜாக்லினோட கதையை பற்றி நாங்கள் சொல்லவே தேவையில்லை. என்ற அவங்கள ஆர்ஜி ஆங்கர் வேறு நல்லா கதைப்பாங்க. ஏன்டா நம்மளும் அவங்க ப்ரோக்ராம் செய்யக்க இவ்வளோ நல்லா கதைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பேச்சை சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அவங்களும் வந்து நல்ல பேச்சு திறமையாளர் தான். ஸோ அவங்களும் இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ல ஒரு பெஸ்ட் ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் தான். அடுத்தது ஆர்ணவ் ஹன்சிகா. இவங்க இந்த ரெண்டு கப்பலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு தானே, விமர்சனம் பண்ணாத ஆட்களே இல்லை. அவ்வளோத்துக்கு இவங்க ரெண்டு பேரை பற்றி நிறைய விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. அதில் விஜய் சேதுபதியை கூட இந்த ஆர்ணம் வந்து கடுப்பேற்றிட்டு போயிட்டது பாவம். என்னன்னு அந்த ஆள் சும்மா வந்து ப்ரோக்ராம் செய்ய வந்தால இந்த ஆள் வந்து தான் இன்னும் பெரிய ஆங்கரன்னு மாறி கேள்வி மேலே கேள்வி கேட்டு தனக்கு வந்து விமர்சனத்தை தனக்கு பதில் சொல்ல தெரியாம அதை விஜய் சேதுபதி அதை விஜய் சேதுபதிட்ட போய் கேட்ட முதலாள் இந்த ஆளை தான் இருக்கு.
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
அண்ட் உங்களுக்கு நிறைய இங்கே வந்து வெளியில் வந்து ஹேட்டர்ஸ் இருக்கிறபடியாக உள்ளுக்குள்ளே வந்து ஹேட்டர்ஸ் இல்லாமல் அண்ட் அது மட்டும் இல்லாமல் வெளியில் இருக்கிற ஹேட்டர்ஸை வந்து நீங்கள் வந்து மாறி உங்களோட க உங்களோட பக்கம் இழுக்கிறது தான் உங்களோட கெட்டித்தனம். ஸோ ரெண்டு பேரும் வெளியில இருந்து என்ன நீங்கள் ரெண்டு பேருமே லவ்வர்ஸ் எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் அந்த உண்மையோ பொய்யோன்னு தெரியலை. அப்படி என்றைக்கு அதை உள்ளுக்குள்ளே போய் நீங்கள் உங்களுடைய கேமை விளையாடாமல் நீங்கள் ரெண்டு பேருமே தனித்துவமாக விளையாடினீங்கன்னா வெற்றி பெறதுக்கு சான்சஸ் இருக்கின்றது. லாஸ்ட்டாக நாம பார்க்க போகிற கண்டஸ்டன்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜி விஷால் அண்ட் அருண் பிரசாத் தான். அருண் பிரசாத்தை பார்த்தீங்கன்னா அவர் வந்து சீரியல் ஆக்டர் அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய போன பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் வின்னர் அர்ச்சனாட ஃப்ரெண்டுன்னு கூறப்படுகிறது. ஸோ அவங்களே எவ்வளோ வந்து தந்திரமாக பிக் பாஸை ஜெயிச்சு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள எவ்வளோ ஐடியா இவங்களை கொடுத்துருப்பாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. அண்ட் அதே மாதிரி வந்து விஜி விஷாலை வந்து எனக்கு எப்போ தெரியும்னா பாக்கியலட்சுமி நாடகத்துலேருந்து நான் அவங்கள எனக்கு தெரியும். அண்ட் அதை தாண்டி அவங்களை எப்படி ப எப்படியான கேரக்டர் எதிர்கொள்ளுவாங்களா, விமர்சனத்துக்கு இது பண்ணுவாங்களா, இப்படி நல்லா விளையாடுவாங்களா, ஃபுல் என்டர்டெயின் பண்ணுவாங்களான்றது வந்து எனக்கு தெரியாது. ஆனாலும் அந்த சீரியல் அடுத்தது இந்த வேறு சில சில ப்ரோக்ராம்களை வச்சு எனக்கு என்ன தோணுது, அவங்க கொஞ்சம் ஷை டைப் மாதிரி இருக்குது. சிலது வந்து பார்க்க அவங்கள வந்து கொஞ்சம் ஷை டைப்பாக இருக்கும். பிறகு அந்த விளையாட்டுண்டு வரைக்கும் சில பேர் புகுந்து விளையாடுங்க. இப்போ நம்மளுடைய விஜய் சார் எல்லாம் பார்த்தீங்களா கதைக்கவே மாட்டா. நான் படங்கள்ல வரைக்கும் எப்படி எல்லாம் டான்ஸ் ஆடுறாரு, இப்படி எல்லாம் கதைச்சு ஜாக் ஜாலியாக இருந்தார். அதே மாதிரி சிலது விஜி விஷாலும் அப்படி இருக்கலாம். அண்ட் அருண் பிரசாத் வந்து இப்போ அர்ச்சனா நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்கலாம், சீரியல் ஆக்டர் வேற. அவங்க வந்து அவரை மா அவங்கள மாதிரி கொஞ்சம் நல்ல தந்திரமா விளையாடினாங்கண்டா இவங்களும் ஜெயிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கின்றது. ஓகே, நாம கண்டஸ்டன்ஸை பற்றி ரிவ்யூ பண்ணியாச்சு. ஆனால் நம்முடைய விஜய் சேதுபதியை பற்றி ரிவ்யூ பண்ணாம இருக்க முடியுமா?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
நம்மளோட ஆண்டவர் போயிட்டார் சரியா. ஏன்னா அந்த ஆள போன சீசன்ல எல்லாரும் போட்டு கலாய்ச்ச கலாய்ப்புலயே அந்த ஆள் வந்து துண்டை காண துணியை காணாமன்னு போயிருக்கும். ஏன்னா அவ்வளோத்துக்கு எல்லாருமே போட்டு அவர் எவ்வளோ விமர்சனம் பண்ற முடியுமோ பண்ணியிருப்பா. அது மட்டும் இல்லாம இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்களென்றால், ஆண்டவர் வந்து சின்ன வயசுலேருந்து படம் நடிச்சவர், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய இப்போ டைரக்ஷன்லையும் சரி, நடிப்புலையும் சரி, விமர்சனங்களையும் சரி, நிறைய நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவரோட இவரை கம்பேர் பண்ண முடியாது. ஓகேவா? விஜய் சேதுபதி ஒரு தனித்துவம், ஆண்டவர் ஒரு தனித்துவம். ஆண்டவருக்கு வந்து விஜய் சேதுபதி விட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் என்ன பிரச்சனைன்னா, ஆண்டவர் வந்து கூடுதலாக அந்த பிக் பாஸை வந்து அவருடைய அரசியலுக்கு நிறைய பயன்படுத்திருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது தெரியல, எனக்கு தோணுது. தொடங்க முதலாவது நல்லா இருந்துச்சு, பிற பிற வந்து அதுக்குள்ளேயே அவர் வந்து பயன்படுத்தினோம்னா அந்த இன்ட்ரெஸ்டிங்லாம் போயிட்டு எங்களுக்கு வந்து ஒரு என்ன பிக் பாஸ் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்டான ஒரு ப்ரோக்ராம்.
ஸோ அவர் வந்து அதுக்குள்ள வந்து இப்போ எதிர்த்து கதைக்காது. அடுத்தது வந்து அவர் இந்த அரசியலுக்காண்டி செய்தது வந்து எங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு ஒரு மாறி இருந்தது. ஆனால் விஜய் சேதுபதியை பார்க்க அவருக்கு எதிர்மாறாவே இருக்கிறேன். ஏன்னா இப்பத்திய ஜெனரேஷனுக்கு வந்து என்ன தேவை? ஃபுல் என்டர்டைன்மெண்ட் அண்ட் எதிர்த்து கதைக்கிறது. அண்ட் இப்போ கண்டென்ட்டாக வந்து அந்த கண்டென்ட்டுக்கு எதிராக வந்து பதில் பதில் சொல்கிறது. விஜய் சேதுபதி எல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்களா தெரியலை, இந்த இன்ட்ரடக்ஷனில் வந்து ஒவ்வொரு ஒரு ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி கதைப்பார். சரியா? ஒவ்வொரு இந்த அந்த பொண்ணா வந்து படத்துல நடிச்சிருக்க கூட அதுக்கு கூட அவர் சொல்லுவார் வந்து, என்ன நீ அப்பான்னு கூப்பிடலாம், எல்லாம் செய்யலாம் வந்துட்டு அதுக்கு அவர் வந்து ஒரு கண்டென்ட் கொடுத்துருப்பார் வந்து, ஒரு கிழமையா சொதப்பிட்டு வீக்கெண்டில் வந்து அப்பாண்டு கூப்பிட்டா நான் உனக்கு ஒத்துக்கொள்வேன்னு மட்டும் நிற்காதுண்டு. அதே மாதிரி வந்து ஆர்ணவுக்கு நல்ல ஒரு இது பதில் கொடுத்துருப்பார் வந்து, உள்ளுக்குள்ளே போய் நல்லபடியாக நீங்கள் எதிர்த்து கொள்ளுங்கண்டு. அண்ட் ஜக்லின் வந்து கேட்பார், நல்ல ஒரு ரவுடிகிட்ட கூட்டிகிட்டு போங்கண்ட, நல்ல பதினெட்டு ரவுடி உள்ளுக்குள்ளே இருக்க போய் பாரம்பாங்க. அப்படி நிறைய நிறைய நல்ல நல்ல கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஜாலியாக கதைப்பாங்க. ஏன்னா இப்போ விஜய் சேதுபதி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு டிஃப்ரெண்டான ஆக்டர். எல்லா படம் என்னென்ன ஒவ்வொரு ஒரு சப்ஜெக்டான படங்களோ அப் அவ்வளோ நடிச்சிருப்பேன். அவங்களோட படங்கள் எல்லாம் வந்து ஒரே மாதிரி இருக்காது, டிஃப்ரெண்டாக தான் இருக்கும். ஒவ்வொரு படம் வந்து இப்போ ஒரு நாள் ஒரு லவ் படம் வந்து, அடுத்தது வந்து ஒரு ரவுடியான படம் எடுப்போம், அடுத்தது கமர்ஷியல் படம், அப்படி நிறைய வித்தியாசமான படங்களை அவர் நடிச்சிருக்கிறார். இப்போ என்ன எல்லா ஹீரோவும் வந்து இப்படி வந்து மெலோஷே பண்ணி, அதாவது வந்து கலந்து நடிக்க மாட்டாங்க. ஸோ அவருக்கு வந்து அந்த டிஃப்ரெண்ட்டுகள், தனித்துவங்கள், டிஃப்ரெண்டான இதில் தேவைன்றபடியாக இந்த பிக் பாஸ் சீசனில் வந்து என்னுடைய அபிப்பிராயம் இந்த புது பார்த்ததுல இருந்து நல்லா செய்வார் என்று எனக்கு ஒரு அபிப்பிராயம் வந்துட்டு. ஏனென்றால் இப்போ ஆக்களை கலாச்சதில் வச்சே தெரியும் தெரியுமா, அதோட அந்த முத ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க சரியா? அப்போ இந்த நாங்கள் முதல் பார்த்ததுலேயே தெரியுது வந்து, ஓ இவர் நல்லா தான் செய்ய போறாருண்டு. ஸோ விஜய் சேதுபதி சார் ஆண்டவர் மாதிரி இந்த அரசியலை கதைச்சி எங்களை வந்து அறுக்காமல், நீங்கள் அரசியலுக்கு இல்லை, ஸோ அதனால நீங்கள் அறுக்க மாட்டீங்க. பட் இப்போ நீங்கள் எப்படியே செய்தீங்களோ அதே மாதிரி செய்து கொண்டு இருந்தீங்க என்றால் உங்களை வந்து பிக் பாஸ் எத்தனை வரைக்கும் நாங்கள் வந்து கூட்டிக் கொண்டு போகிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அண்ட் புதுசாக வந்தவங்களுக்கும் என்னுடைய all the best. Okay friends, இனி வார வார வாரங்களில் எப்படி பிக் பாஸ் போக போக தெரியல. என்ன முக்கியமாக இந்த முறை பிக் பாஸ் வந்து என்னதான் விஜய் டிவி பிரபலம் இருந்தாலும் எல்லாமே ஆர்ஜி ஆங்கர் அப்படியான ஆட்களை தான் உள்ளுக்குள்ளே போட்டிருக்கிறாங்க. ஸோ அது வந்து செமையாக இருக்க போது. ஏன்னா எல்லாருமே வந்து அந்த கதை திறமை, அடுத்தது விமர்சிக்கிற திறமையில் வந்து இருக்கிற படியாக இந்த பிக் பாஸ் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போறேன்றதான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இணைந்து பெண்கள். பாய்.